இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஸ்கூல் விடுமுறை. அதனால அர்கம் இன்னைக்கு ஆடு மேய்க்க போகிறாரு அவங்க தாதியோட. ஆ பத்து என்ன செய்கிற? ஏன் கயிறு வேணுமா? அர்கம் கேமரா பாரு, ஹாய் சொல்லு. இப்படி. ஆ ஆ. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம். 10:30க்கு ஆடு ஓட்டிகிட்டு வந்தேங்க. 10:30, 11:30, 12:30 போகுது. 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இப்போதே மேயவே தொடங்கி, இப்போதே மேயிறாக. சேட்டை சேட்டை, பயங்கர சேட்டை. இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டே இருந்தாங்க, மேய காணோம். அந்த கெடா என்னன்னா இன்னொரு கெடாவோட சண்டை போடுது. இவங்க என்னன்னா இன்னொருத்தவங்களை கூப்பிடுறாங்க. ஏன் கேட்குறீங்க? அட்டுழியம் தட்டுழியமாக போச்சு. எல்லாம் விரட்டி விட்டு எல்லா தொல்லைகளையும் கிளியர் பண்ணி இவங்களை மேய்க்க வைக்க கூடாதாட்டியும்.